ஹலோ காய்ஸ், இன்றைக்கு நான் வயலிருந்து உங்களோட மீட் பண்ணுறேன். வயல் சம்மந்தமான நிறைய தகவல்களை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணி கொண்டு வரேன். இன்றைக்கும் ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ காலையில் சரியாக ஆறு ஆறரை இருக்கும், சன்ரைஸ் ஆகி கொண்டிருக்கு. இப்போ நான் வயல் வரம்பில் இருந்து தான் நான் இந்த வீடியோ ஷூட் பண்ணுறேன்.
நீ சாப்பிடுங்க.
பார்க்கவே ஒரு அழகாக இருக்குது இந்த வியூ. இந்தியாவில் ஒரு பக்கம் பச்சை பசைரண்டு எங்கே பார்த்து பார்த்தாலும் வயல் நிலம்தான். இது கிட்டத்தட்ட ஒரு பதினாலு பதினஞ்சு நாள் பயிர் தான் இது. இப்போ வயலுக்குள்ளே தண்ணி இல்லை. அப்போ தண்ணி இல்லைன்னு சொன்னால் நாங்கள் ஒரு வேலை செய்கிறதுக்காக தான் தண்ணியை நாங்கள் கட்டுப்படுத்தி வச்சுருக்கிறோம். அதுதான் நாங்கள் வயலுக்குள்ளே வந்து நிறைய புற்கள் வளரும். அப்போ அந்த புற்கள் தான் வந்து அந்த வேளாண்மை பயிருக்குரிய எதிரியாக இருக்கும். ஏன்னு சொன்னால் புற்கள் வந்து வளர்ந்துன்னு சொன்னால் நாங்கள் என்னத்தை தண்ணியை போட்டாலும் சரி, வயல் வளர்கிறதுக்கு உரத்தை போட்டாலும் சரி, அந்த புற்கள் தான் கூட அதை யூஸ் பண்ணிக்கொள்ளும். வெள்ளாமை வந்து ஒழுங்காக வளராது, ஒழுங்கான விளைச்சலை தராது. இதுக்காகத்தான் வந்து நாங்கள் அந்த புற்களை கட்டுப்படுத்துறதுக்கு தகுந்த எண்ணெய்களை வந்து அடிக்கணும். அது வந்து நாங்கள் விதைச்சி ஒரு மூணு நாளைக்குள்ளேயும் ஒரு எண்ணெயை அடிப்போம். இல்லாட்டி ஒரு பத்து தொடக்கம் பதினஞ்சு நாளைக்குள்ளே வந்து ஒரு டைமில் வந்து நாங்கள் அந்த எண்ணெயை அடிக்கணும். அந்த எண்ணெய் அடிக்கக்குள்ளே வந்து ஈரப்பதம் மட்டும்தான் இருக்கணும். இப்போ நாங்கள் அடிக்க போகிற எண்ணெய்க்கு வந்து தண்ணி இருக்கக்கூடாது.
இப்போ எத்தனை நாள் பேஜு?
ஈரப்பதனில் வந்து அந்த எண்ணெயை யூஸ் பண்ணிக்கொள்ளணும். சில எண்ணெய்கள் இருக்குது, நாங்கள் தண்ணி இருக்கக்குள்ளேயும் மேலே ஸ்ப்ரே பண்ணி கொண்டு போகலாம்.
பன்னெண்டு நாள் தெரியுமா? பன்னெண்டு நாள்
அதை தான் நாங்கள் இப்போ செய்ய போகிறோம். இப்போ வயலில் வந்து புற்களை கட்டுப்படுத்துறதுக்காகத்தான் வந்து இந்த எண்ணெய்களை நாங்கள் யூஸ் பண்ணுறது. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், அந்த டிஸ்கிரிப்ஷனில் வந்து எல்லாம் போட்டிருக்கும். அந்த எண்ணெய் வாங்குகிற நாங்கள் அந்த பாட்டிலில் வந்து எல்லா டிஸ்கிரிப்ஷனும் போட்டிருக்கோம்.
கொஞ்சம் புல்லு கிடக்கானே.
எந்த அளவுக்கு நாங்கள் மிக்ஸ் பண்ணணும், எந்த அளவுக்கு தண்ணியை வந்து நாங்கள் மிக்ஸ் பண்ணி அந்த ஃபில் பண்ணணும் என்று சொல்லி எல்லாம் இருக்கும். அதை தான் நாங்கள் ஸ்ட்ரிக்ட்லி வந்து ஃபாலோ பண்ணி தான் செய்யணும். அதை மீறி வந்து நாங்கள் கூடவோ குறையவோ வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அதில் வந்து நாங்கள் கவனமாக எப்பயும் இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் வடிவாக இருக்குது. இந்த வேளாண்மை வந்து சரியான பார்க்குறதுக்கே ஒரு வித்தியாசமான இருக்கும். இது வந்து ஏடி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு நீட்டு சிவப்புன்ற நெல்லினம் தான் நாங்கள் இப்போ இந்த வயலுக்கு விதைச்சிருக்கிறோம். காலையில் வந்து இந்த வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுல நாங்கள் எப்போயுமே இன்ட்ரெஸ்ட்டாக இருப்போம். ஏன்னு சொன்னால் காலையிலேயே வந்து இந்த வயலுக்குரிய இடங்களுக்கு வந்து இந்த வேலைகளை ஸ்டார்ட் பண்ணுறது வழக்கம். இதான் இந்த வயலில் இருக்கிற ஒரு வாடி. கட்டாயம் வந்து நிறைய வயல்கள் இருக்கக்குள்ள வந்து கட்டாயம் ஒரு வாடி ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த வாடியில் வந்து தங்களுடைய பொருட்கள், அந்த சாப்பிட்ற பொருட்கள், மற்றது அங்கே வந்து ஒரு ஆள் வந்து இந்த யானைகளை பாதுகாக்கிறதுக்கு தேவையான விஷயங்களை வந்து இந்த வாடியில் தான் மெயின்டைன் பண்ணுவாங்க. அதில் சின்ன ஒரு லைட் லேம்ப் மாதிரி ஒன்று செட் பண்ணியிருப்பாங்க. சின்ன ஒரு வீடு மாதிரி தான் வயலுக்குள்ளே இருக்கிறது ஒரு செட்டப் தான் இது. இதில் பார்த்திங்கன்னா ஒரு நிறைய குருவிகள் வந்து கூடு கட்டியிருக்கு. சத்தம் கேட்குது, குருவியை காணலை. அதுதான் நம்ம உங்களுக்கு காட்டுறேன். எனக்கு இந்த மேல் வலையில் வந்து ஒரு குருவி ஒன்று இருக்குது. சின்ன ஒரு குருவி தான்.
அந்த விதை கொஞ்சம் நிறைஞ்சோன்னு இன்ஜின் கூட ஃபுல்லாக ஃபுல்லாக தான் தண்ணி வடியும்.
அந்த இருக்குது அந்த குருவி, உங்களுக்கு பார்க்கக்குள்ள தெரியும்.
நிறைய
இந்த இருக்கிற உள்ளுக்குள்ளே சின்ன ஒரு ஆள் தான். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இந்த கிராமப்புறங்களில் தான் பார்க்கலாம். இதான் அந்த வாடியில் அவுட்டோர் செட்டப் வந்து இந்த வரம்பால் தான் நாங்கள் அந்த வாடிக்கு போகிறது.
அதில் கொஞ்சம் பிரியாணி
ரைட்டு, இப்போ எண்ணெய் வந்து அடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
அதே
அந்த எண்ணெய் கேனில் வந்து அந்த கெமிக்கலையும் அந்த தண்ணியையும் விட்டு அளவுக்கு சரியாக விட்டு இப்போ எண்ணெய் அடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒவ்வொரு பக்கமும் வந்து இந்த சார் சாரை தான் அடித்து போவாங்க. சாருன்னு சொல்கிறது ஒரு லைனில் அடித்து போய் அப்புறம் திருப்பி வெட்டி திருப்பி அடுத்த லைனுக்கு மாறி அடிப்பாங்க. ஒவ்வொரு தரமும் இந்த கேன் முடிஞ்ச உடனே திருப்பி இந்த எண்ணெய் இருக்கிற இடத்துக்கு வந்து அந்த எண்ணெயை ஃபில் பண்ணி அப்புறம் தண்ணியை ஃபில் பண்ணிவிட்டு ஒரு பக்கத்தால் அந்த பம்பை வந்து பம்ப் பண்ணக்குள்ளே வந்து ஓட்டோவை வந்து அந்த ஸ்ப்ரே பண்ணப்படும்.
இருக்கக்கூடாது.
ஸோ இதுதான் அந்த விஷயம்.
அதே கணக்கில் போய் இருந்தா சரியா?
இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு கிளைமேட். ஸோ அதால் வந்து நாங்கள் காலையிலேயே வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு காரணத்தை கட்டாயம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். கட்டாயம் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன்.